Hi friends, welcome to BL Tamil channel. இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த சட்னி இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 8லேருந்து 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கினா போதுங்க. இது கூடவே 2 பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் போல் கறிவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு தக்காளி வதங்கும் போது சீக்கிரமாக வதங்கிடுங்க. தக்காளி இந்த அளவு வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது கூடவே 3 டீஸ்பூன் உடச்சக்கடலை போட்டுக்கலாங்க. சூடாக இருக்கும்போதே இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். மிக்சி ஜாரில் இதை சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சட்னி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன் நான். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாங்க. அடுப்பு மேலே இது போல் ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த தாளிச்சதை இது கூட கொட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.